பத்தினியா?
டேய் போடாங்க படாங்க.
எப்படி
உன்னைத்தாண்டா கூப்பிடுறாங்க.
டேய் முன்னுக்கு வாங்க. அப்புறம் இதுல பாடு நானு. எப்படி இதுல பாட்டு? ஒப்பா பத்தினி, அவங்க அப்பா டோலு.
எங்க மாமியார் பத்தினி, எங்க மாமியார் குடும்பம்லாம் பத்தினி, இவங்க மாமியார் டோலு, அவங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
பத்தினி. டேய் இப்ப யார் எழுந்த?
எழுதலாமா? எழுதலாமா? எப்படி எழுதுறது யாரு?
நான் எழுதவே இல்லை, அவனே வச்சுக்கிறது.
ஏய், எப்பொழுதுமே போய் சொல்ல மாட்டான் இவன். எப்பொழுதுமே போய் சொல்ல மாட்டான். இவனை பத்தி எனக்கு தான் தெரியும்.
எனக்கு தான் தெரியும்.
ஏன் அப்படி எழுதுனா? பாடலை மாத்தி எழுது.
பாத்தி உண்மையான பாட்டை பாடுறா. டேய் உண்மையான பாட்டை பாடு.
நீ பாடி காட்டு.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு பையா டோலு.
வெட்டி மிருதங்கம் ஒட்டலையே.
நல்லா பாடு.
கூப்பிட்டு அடிக்கிறீங்க.
ஆலகாலம் என்ன பயிரோடு குறையாதும் இல்லாமல் நிறைவோடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். ஆமாம், அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல கனவலையே யாரங்க? என்ன வச்சுக்கிற வாயிலா? என்ன வச்சுக்கிற? என்ன வச்சுக்கிற? என்ன இருட்டு பூச்சி வந்து அடிக்கிறேங்க.
என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய், சிலுக்கானு
யா பருப்ப டோலாக்கு டாக்கு பத்தினி டோல பையா.
லோக
டாக்கு டாக்கு 17 டோலு மையா டோலி டோலு மையா டோலி.
டோலாக்கு டாக்கு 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 டோலு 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 டோலு.
டோலாக்கு டாக்கு 17 டோலு மையா டோலி டோலு மையா டோலி.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோல பையா டோலு டோலு பையா டோலு. டோலாக்கு ஜெமிக்கிட்டாரண்டி சுத்தமா இருக்கு முத்து பையா.
பைய பாரண்டி.
சசிகலா மாலா ஆக்கிட்டாரே போலா.
சசிகலா மாலா நான் வாங்கி தரேன் கோலா.
சசிகலா மாலா வாங்கித்தாரே போலாம்.
ஏய், ஏன் வைக்கப்படுற? ஏக்கா என்ன சொல்றா?
நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம். அட ஆட்டோ வீர போலாம்.
டோலாக்கு பேக்கு பதில் டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலா குடிக்கு தரண்டி முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரண்டி.
போடா டாக்கு டாக்கு தப்பாக்கு டோலு டோலு ஏ டோலா டாக்கு டாக்கு தப்பாக்கு டோலு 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 டோலு. அட உங்க அம்மா டோலு, உக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க தங்கச்சி டோலு, உங்க சின்னம்மா டோலு, உங்க சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு, உங்க அத்தை டோலு, உங்க மாமி டோலு, உங்க மாமியார் டோலு, உங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
டேய், குடும்பம்லாம் டோலு.
பட்டினி பட்டினி ஏ பட்டினி பட்டினி. எங்க அம்மா பட்டினி, எங்க அக்கா பட்டினி, எங்க ஆயா பட்டினி, எங்க சின்னம்மா பட்டினி, எங்க சித்தி பட்டினி, எங்க பெரியம்மா பட்டினி, எங்க அக்கா பட்டினி, எங்க மாமியார் பட்டினி, எங்க மாமியார் குடும்பம்லாம் பட்டினி.
உங்க மாமியார் பத்தினி, உங்க மாமியார் குடும்பம்லாம் பத்தினி.
டோலு டோலு.
யார் டோலு?
அட உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு.
ஆயா டோலு.
சரியான பூனை காசு வாங்கிங்க.
வாய்ங்க, எங்க குடும்பம்லாம் டோலு, உங்க குடும்பம்லாம் பத்தினி. ஆமா, இந்த பாட்டு யார் எழுதுங்க? இந்த பாட்டை யார் எழுதுங்க?
வாத்தியார்
எந்த வாத்தியாரு?
பார்க்கணுமா?
அந்த வாத்தியார் அடுத்து கொண்டு வா. அந்த வாத்தியார் அடுத்து கொண்டு வா. போச்சிங்க. அந்த வாத்தியார் வா, சீக்கிரம்.
என்னடா இது?
15 பேரும் கதை தெரியாத மூச்சு உட்காந்து இருந்தம்மா.
வா, இங்க வா,
வாஜார் தான் கதை எழுதுறாரு.
வாடகை வாடகை.
என்னடா சொல்ற?
ஐயா கூப்பிடுறாருங்க.
எதுக்குடா?
கதை எழுதுனீங்கல்ல, ஒரு 15,000 கொடுத்தா அனுப்பலாம்டா.
சரி,
ஆமா, இந்த கதைக்கு கதையாசிரியர்,
என்ன பாட்டு பாடினாம?
கதையாசிரியர் இந்த கதைக்கு.
அதான் ஆசிரியர் உட்காந்துக்கிறாரு.
இந்த பாட்டு யார் எழுதுது?
வயசுக்காரனா நாங்க எதுக்குடா பாடி சுத்தி இருப்ப
ஏய், யார் எழுதுது?
என்ன பாட்டு?
அவன் பாட்டு டோலாக்கு டோலு.
என்ன பாட்டு?
யார் எழுது?
நான் எழுதுறிய?
என்னடா இவன் இதுலப்பா?
யாரா எழுதுங்க?
குடி வயல்ல உடச்சு அவரு வாஜார் மறந்து போய்க்கிறார்.
வாத்தியாரு?
சென ஊசி போட்டா தான் ஞாபகம் வரும்.
ஓ, யார் இதுல பாட்டு?
நான் எழுதுறேன்.
ஏய், சரியான பாட்டு எப்படி எழுதுற சொல்லு.
நான் எழுதவே இல்லை. எப்படி எழுதுற பாட்டு? டோலாக்கு டாக்கு பத்தி டோலு பையா டோலு, இதான் பாட்டு.
டோலு பாட்டு.
அவன் எப்படி பாடினா?
டோலாக்குன்னா என்னப்பா? டோலாக்கு
டோலாக்கு பறை இசை, பறை இசை.
அதை இதை அதை இதை
ஆமா, இந்த பாடல் நீ தான் எதுனாம?
நான் எழுதுறேன்.
எங்க குடும்பம்லாம் டோலு, அவன் குடும்பம்லாம் பத்தினியா?
யாரு அவன் பாடினானா? டேய் போடாங்க பாடாங்க.
எப்படி
உன்னைத்தாண்டா கூப்பிடுறான் அவன்.
டேய் அப்புறம் இதுல பாடு. நானு எப்படி இதுல பாட்டு? ஒப்பா பத்தினி, அவங்க அப்பா டோலு.
எங்க மாமியார் பத்தினி, எங்க மாமியார் குடும்பம்லாம் பத்தினி, இவங்க மாமியார் டோலு, அவங்க மாமியார் குடும்பம்லாம் டோலு.
பத்தினி. டேய் இப்படி யார் எழுதுந்த?
எதுலாமா? எதுலாமா இப்படி எழுதுனது யாரு?
நான் எழுதவே இல்லை, அவனே வச்சிருந்தேன்.
ஏய், எப்பொழுதுமே பொய் சொல்ல மாட்டான் இவன். எப்பொழுதுமே பொய் சொல்ல மாட்டான். இவனை பத்தி எனக்கு தான் தெரியும்.
எனக்கு தான் தெரியும்.
ஏன் அப்படி எதுனா? ஏன் அப்படி? பாடலை மாத்தி எழுது.
பாட்டி உண்மையான பாட்டை பாடுறா. டேய் உண்மையான பாட்டு பாடு.
நீ பாடி காட்டு.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு பையா டோலு.
வெட்டி மிருதங்க ஒட்டலையே,
நல்லா பாடு.
கூப்பிட்டு அடிக்கிறீங்களா?
என்ன தவறா பேசுறாம பாக்கலாம், என்னன்னு பாக்கலாம். நல்லா பாடு.
ரொம்ப அடிக்காதுங்க, மோட்டர் காவி.
டேய் கூப்பிட்டு சரியா பாடுறா.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலாக்கு டாக்கு.
ஏய், வணங்க. என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதையை கொட்டி இழுக்கிற வாங்க.
அட நான் ஒரு விகடக்கவி ஐயா.
என்ன நேரம் உனக்கு?
ஆளு ஏமாந்த ஆளு நடிக்கிறியா?
என்னடா யாரு உனக்கு ஒரு மச்சான் இருக்கானா?
என் மச்சான் ஒருத்தன் யாராவா? என் பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது.
இப்படி ஒரு கூட்டம் இருக்குதா?
அடிக்காத சும்மா. என் மச்சான் கோணக்காரன்.
ஏய், வர சொல்றா மச்சான.
ஏ தப்பா டேய்.
வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
தம்மா துண்டுல என்ன பாட்டு பார்த்து பத்தி? டேய் மனோகரா, டேய் என்ன பாட்டு இது?
நான் என்ன பண்ண போனேன்? நான் என்ன பண்ணேன்?
என்கிட்ட கேக்குறியா? என்ன பாட்டு பண்ண ஒழுங்கா சொல்லுங்க.
நான் என்ன தப்பா பண்ண?
ஏய் தப்பா தானே பண்ண?
அட பாரு நவுறா. வாத்த வாத்த வராத சோத்த மாட்டேங்கிறா.
எவ்வளவு மக்கள் அமர்ந்துக்காங்க, என்ன பாட்டு பாடுற?
நான் என்ன தப்பா பண்ணா?
கபில பூந்துட்டாயோ.
பேசலாமா?
தப்பா தப்பா நினைக்காத சம்மா.
அந்த பாட்டை பாடலாமா? இங்க
கீழே இறக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒரு தொத்து வாய் முண்டோம்.
நீ தொத்து வை.
தப்பா நினைக்காதீங்க.
சரி வா, அது போகட்டும். இங்க வாங்க, இங்க வாடா.
என்ன கோத்தா வரமுடியாது போடு.
ரவியா, யாரை பார்த்து போத்த? டேய் யாரை பார்த்து போத்தா?
அடங்கோத்த உன்னை பார்த்துதான்.
மரியாதை வச்சு பேசு.
கோத்த என்ன பண்ணுவா?
டேய் பெரியவர் கண்டா கையெடுத்து வணங்கணும்.
டேய் கோத்த வரமுடியாது போடு. என்ன பண்ற பண்ணுங்கப்பா.
ஏப்பா வை விடு. வை. டேய் வை.
மச்சான் இறங்கோ, இறங்கி வாடா.
அச்சிலா இறங்கி வாடா. டேய் வாடா இறங்கி வா.
டேய் டேய் டேய்.
அட வந்து இறங்கி வாடா. டேய் வாடா அச்சிலா.
இவன் பேசுறது எப்படி தெரியுது? அந்த தெரியல நாய் கொலைக்கல, நாய் நாய் கொலைக்கிற மாதிரியே கொலைக்கிறான் பாரு.
நான் நாய், என் மூஞ்ச பார்த்தா நாய் மாதிரி சத்து.
அப்படித்தானே கொலைக்கிற நீ?
டேய் உன் மூஞ்ச பார்த்துக்கிறியா?
என்ன
வாத்த சனகாரங்க சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கிற என்ன நாய்ன்ற?
என் மூஞ்சி அப்படியே இருக்க
வாத்த கடவுள் மூஞ்சி பறிச்சுக்கிறான் பாரு அவனுக்கு.
என்ன வச்சா?
என்ன டேய் வாத்த வரமுடியாது போடா.
சரி போகட்டும், வாங்கி பேசிக்கிறான். ஏய் மரியாதை கொடுத்து பேச எப்பவுமே.
டேய் என்ன மரியாதை? அடிக்கிறதுக்கு முன்ன யோசிச்சிருக்கணும்.
அம்மா துண்டு இல்ல, யார பார்த்து என்ன? டேய்
வாத்த இறங்கி வா, அச்சுங்களா இறங்கி வா,
என்ன இறங்கி வர மாட்டேன்னு வச்சுக்கிறியா?
கீழே வாடா அச்சுங்களா.
டேய் கை கை
கை விடுறா, வாடா இறங்கி வாடா.
அட வந்து இறங்கி வா. டேய் இறங்கி வாடா. ஆம்பளை இறங்கி வாடா. வாடா இறங்கி. என்னடா தேவடியா பசங்களை கத்தி கிடக்குறீங்க?
நான் வர மாட்டேன், நீ வா.
மேல ஏறி வா, சீக்கிரம் வா. வராரு பார், சம்சாரி விட்டு போறது வராரு பார். நம்ம யாருன்னு சொன்னா
எப்படியா பசங்க
இவரு சம்சாரி விட்டு போல வராரு.
என்னடா பண்ண பாடு?
என்ன உடனே ஓத்தான்றான் அவனை போய் கேட்டானாக்கா என்ன போய் ஆனா பாடு என்ன தானே கேட்டா ஓத்தான்னு கேட்டானா?
உன்னைய கேட்டான், என்னன்னு கேட்டான். இந்த பையனா
இந்த பையன் தானே என்ன பார்த்து கேட்கறான்.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா? இந்த தம்மா துட்டு பொடி பையன் என்ன கேட்டான்டா?
உன்னை பார்த்தா கேட்டான், இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து என்ன கேட்டான்? இந்த பையன் தானே. ஆமாடா, இந்த பையன் தானே என்ன பார்த்து
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான். நான் அவன் கூட போய் சண்டை போட போறான்.
ஏய் ஆமா, எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? என்னது ஆடு மேய்க்குவா?
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
டேய் டேய், அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
ஆடு மேய்க்க வந்தா
வாத்தா பேசுன மரியாதை கேட்டுக்கோ.
என்னடா பண்ணுவ?
என்ன
என்ன பண்ணுவ?
பார்த்தாவா
அட வாத்தா உன்னதான்டா. என்ன
ஏய், யாருமே மரியாதை வைக்க மாட்டேங்குது.
4 எலும்புல என் அவனை நெருக்கிடுவேன்.
வாத்தா வந்தா சூத்த அறுத்துருவேன். என்ன
ஓ போயிட்டு ஒரு அறுத்து சும்மா வைக்காத, சூப்பு வச்சு வைக்காத இடத்துல சூத்தா இருக்கிறான் பாடி. அவன் வாடா கேடா பையா, டேய் இங்க வாடா, டேய் இங்க வாடா.
வாத்தா முன்ன வந்து நீ எங்கடா உத வாங்குறதாண்டா? என்ன கூப்பிட்டு விட்டு ஏன் சூத்த கேட்கிறான்டா அவன்?
நம்ம நான் மட்டும்தானா பணம் வாங்கி போறான், நீங்களாம் வாங்கி கீழே கடை சித்த வாடா.
ஏய் வர முடியாது பாடு.
ஐயோ அவர் வயசுன்னா
அதுக்கா சின்ன பையன் தானே வந்தது வர தாமான்னு சூத்த படிக்கிறான்டா.
அவர் அப்படித்தானே வெள்ளை வேஷக்காரர் அப்படித்தானே அடிப்பாரு.
ஏய்
வாத்தா பப்புனு வாசக்காரன் என்னடா?
இங்க வாங்க. டேய், அடிப்பேன், உதைப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடைச்சிடுவேன், சும்மா இல்ல.
என்ன என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன். காட்டு காட்டா.
காட்டு காட்டா பணம் கொடுத்துக்கிறான், காட்டு காட்டா காட்டு காட்டா.
பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போம்.
எவ்வளவு கொடுத்துக்கிறா?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாங்க. மும்முனி பச்சைமா கோயில பிச்சை எடுத்துக்கலாம்.
டேய், பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போம்.
டேய் பணத்தை யாராண்ட குத்த?
வர்ற பணத்தை வாங்கி மறக்கிறாங்களா? டேய் பையா, டேய் நறுக்கு
சொல்ற நாய் முகம்.
ஏய், பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அவங்க அம்மா
அவங்க அம்மாட்ட தான் கொடுத்தேன். இதுக்கு சாட்சியா தெரியுமா? அவன் மொண்டாட்டி
பொண்டாட்டி காமினி,
என்னத்தா
பொண்டாட்டி நல்ல காமினி.
அவன் பொண்டாட்டி பேர காமினிடா. அவன் தாண்டா சாட்சி இதுக்கு.
வேற யாருன்னா
வேற யாருமே சாட்சி இல்ல. அவன் வாயாக்கிற பொக்கப்பள்ளி, அவன் கை ஒத்துக்கிற அவங்க வாயா பொக்கப்பள்ளி கழுவி, அவள் தான் சாட்சி.
வாய வாயிலி பொக்க போயிட்டாச்சா?
பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா ஓடிப்போ.
பணத்தை வாங்கிக்கணும். ஏன்டா தேவையா பசங்களை இந்த மாதிரி ஏமாத்துறீங்க?
யாரு?
அமைதி சைலன்ஸ்.
நான் ஓ பாடி இன்னைக்கு வம்பு.
ஏய், பணத்தை வச்சுட்டாங்க ஓடிப்போ.
ஏய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன். இதுக்கு சாட்சியா மண்டாட்டி காமினி. வார்த்தை இதை பார்த்துதான் எங்க ஆயா கோணக்காளி.
ஆமாடா.
வார்த்தை இவளுக்கு 3 பேர் தானே, அவளை கொண்டாந்து அச்சுக்கிடா. என்ன வார்த்தை 3 பேர் ஆஃபர்
ஓயாவா
மூணு பேருமே ஆப்பர்
கொண்டு வந்து அச்சுக்கோ.
ஓயா போன காலி நாங்க ஓயா தாங்குவாளா?
அச்சுடா. என்னத்துக்கா என்னத்துக்குடா?
ஓயா வச்சான்னு நாங்க அடிச்சா உங்க தாத்தா போய் எங்க
ஆட என்னத்துக்கா?
எப்படியா போய் அவன் தாலி அறாண்டா.
என்னையா வந்து அடிக்கிற கேக்குறான் போயா. ஏய், என்ன வார்த்தை பேசுறீங்க?
சும்மா அடிக்காத, நரம்பு வலிக்குது.
நரம்பு வலிக்குதா? நரம்பு அன்று இன்னும் 5 நிமிஷம் உனக்கு. ஏய், இங்க வா. ஆமா, கௌரவமா இறங்கி ஓடுற. இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்ன கேட்டா?
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஆட்டங்கோத்த கேட்டா மறுநா கேள்வி.
இதுக்கும் பார்த்தா
அண்ணா உங்க அம்மா அந்த கப்பல்ல நான் தாண்டா ஏமாத்த போய், நான் தாண்டா ஏமாத்த போய்.
என்னடா தொழில் தெரியும் உனக்கு?
இது எதுக்கு? இது சுத்தம் வேஸ்ட்.
எது?
சுத்தம்
இங்க வாங்க. இதுவா சுத்த வேஸ்ட்?
சுத்த வேஸ்ட் அவன் சொன்னா எதுமா நமக்கு தெரியும்.
அது நீ என்ன சொல்லலாம்? வேஸ்ட்
சோத்த சொன்னமா சோத்த முடிக்கிறோம். நாங்க தான் பணம் வாங்கி போவோம், முத வாங்கினா இவனுக்கு நேரத்துக்கு வரணும்.
என்ன தொழில் தெரியும்? சீக்கிரம் சொல்லு.
என்ன தொழில் தெரியும்? மத்த சிசு பிள்ளை கேளு.
யாரு? யாரா சிசி புள்ள?
சொல்லுங்கிறானே.
யார் இவனா?
டேய், உனக்கு நான் சிசியனா, எனக்கு நீ குருவா?
என்ன என்னடா வேற என்ன?
கரும்பு தோட்டத்துல உக்காந்து வந்து இட்டும் போய் பவுடர் போட்டு விட்டா நம்ம சூத்துல நார உரிக்கிறான்.
தொழில் பத்தி அதுக்கு
வாஜார வாடா.
டேய்
ஐயா குரு.
யாரு
வாஜார் என்ற அமைதி சைலண்ட்.
சைலண்ட் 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 சைலண்ட்.
யாரா உனக்கு சிஷியா?
ஓ நின்னுங்கிறானே அவன் தான்.
யார் உனக்கு சிஷியா? இந்த பையனா? ஏய்
கையை கட்டுற வாத்தியார் பேசுகிறார் பாடே, கையை கட்டு.
ஏய் நானா கையை கட்டா?
ஐயா வணக்கங்க.
என்னடா ஜாதி கையில ஒரு வாஜார் நின்னுங்கிற ஜாதி கையில என்னடா?
செத்துருவண்டா நானு.
ஏய் கொஞ்சம் உட்காந்து பண்ணல.
வாத்தியார் நின்று பேசுறாரு, வாத்தியாரே நான் பேசலாங்களா?
அட பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத.
நீ இருக்கிறதுனால தப்ப கம்பெனில பயமா இருக்குது. என்ன ஊர்ல எங்க உதவாங்க
கையை கட்டா.
வாத்தியார்?
என்ன வேலை தெரியும் உனக்கு? சீக்கிரம் சொல்லு. உனக்கு தான் தெரியுமாமா?
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி
அமைதி சைலன்ஸ்.
முன்னாடி
ஐயா வாத்தியார
அட என் பெருமை நல்லா தூக்கி சொல்லு.
என்னோட தூக்கிடுறேன் இரு. அவர் வாத்தியாருக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இதுக்கு முன்னாடி ஆமா வாங்காலம்மா என் தாய்.
ஏய்
ஓ பம்ப வாத்தியார் வந்து
வாங்க ஐயா. வேடந்தாங்கல் டிஜே பவானி பம்ப கொலைக்கு ஓனர் யாரு?
தெரியலங்க தெரியலங்க.
யாரு தெரியல. இப்ப இந்த பம்பையை பேசுற டிஜே பவானி பம்ப கலைக்கு ஓனரு விக்கி தான் உரிமையாளரு.
யார் உரிமையாளர்?
இருந்தாலும் அந்த பம்ப தொழில்
இங்க வா, இங்க வா.
பாத்தீங்களா மாவுளியோ
ஏய் ஏய் என்ன வேலை இது?
என்ன வேலை? உண்மைதாங்க. பம்பு கம்பெனில சிலம்பாடிந்த சிலம்பாடிந்த உண்மைதான்.
தலைமாடிங்க.
இவனை மாதிரி மென்டல் மேல ஆட மாட்டேங்க.
ஆடா
நான் நல்லா ஆடுவேன்.
ஏய் மென்டல, என்ன மென்டல் மாதிரி நீ எப்படி ஆடுவ?
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவேங்க.
நல்லா எப்படி ஆடு பார்க்கலாம்.
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவேன்.
இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன் எப்படி.
அதான்
என்ன ஐயா டியூப் லைட்லாம் ஓடி பாரு பாக்குறேன்.
என்னடா கையை தூக்கிலாம் ஆடுவேன், எப்படி ஆடுவ?
உண்மைதாங்க. நான் நல்லா கையை தூக்கி ஆடுறேங்க.
இவன்
இவன் எப்படி ஆடுறான்? நம்ம கை நீ மருந்து போடுங்கிறானு இதெல்லாம் பாடுறானு.
ஏய்
ஏய் நானா மென்டலு?
என்ன வேற என்ன வேற என்ன?
நானு கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை உள்ள சேர்த்துக்கணும். பூண்டு விற்கிறவனும் புளி உண்டை விற்கிறவனும் மாம்பட்டு கோயில்ல பொறி உண்டை விற்கிறவனும் இவனுங்கெல்லாம் சேர்த்துக்கணும். நாங்க படுற பாடுக்குது பாரு. வசனத்தை பேசுறாருன்னா பொறி உண்டை பொறி உண்டை.
ஆறுகள்ல காய் வைக்கிறேன்.
ஒரு உன்னை விற்கிறவன். ஆமா, நீ என்ன விற்கிற? நீ எதுக்கு வந்தீங்க?
அடிக்கிறாரே ஐயா தான் மென்டல் நம்பர் 1. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு?
ஆரம்பத்துல வந்து போனார பாக்கல.
இல்லையா?
காட்டில்
ஏய், என்னடா வேலை இது?
ஓ, இது எதுக்கு?
என்ன வேலை இது?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து கோத்தா சாராய கடை வச்சு போயிட்டு போட.
தலைவர் பார்த்தா
வைப்பா
ஏன் மல்லிகெல்லாம் வைக்க மாட்டியா?
டேய், அதுல என்ன வருமானம்? மல்லிக்கல்ல என்னடா வருமானம்?
வருமானமே இல்ல.
வைப்பா சாராய கடத்தானே ஒரு காலத்துல ஓஹோன்னு ஒன்னு ஊர் தாண்டா இது.
ஒயின் ஷாப்பில் தான் வருமானமே. ஆமா
சாராய கடையை வைக்க போற கதை தெரியுமா?
ஆமா. என்னது?
கள்ளக்குறிச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத, அதே போல காலை வச்சு ஓயா மொக்க பண்ணி பக்கத்துல
டேய் வடங்க.
டேய், அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏன் டேய், அந்த பையனை கூட நான் போயிடா. உன் தொல்லை தாங்க முடியல, அந்த பையனை கூட போயிடுறேன்.
போப்பா. கலைதேவி கூட விட்டுடு. ஆதிபராசக்தி கம்பெனில ஐயா 50,000 கட்டணும்.
டேய், ஆமா, உனக்கு என்ன வேலை?
அருமையான வேலை. என்ன வேலை? எந்த சாராய கடை?
சாராய கடை.
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாராய கடை பொறுத்தா என் கூட வந்துரு.
எனக்கு
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
விற்கிற வேலை.
ஆனா உந்து
எந்த
புலிவாய் சரவணுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கற வேலை, கோத்தா நக்கற வேலை.
என்ன வேலை? வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும். எதுவும் கிடைக்கலனா வாடா, எதுவும் கிடைக்கலனா உமால நக்கு.
நக்கு நக்கு.
டேய் வணங்க, வாங்க.
ஓ, அடிக்க மாட்டே சொல்லு.
உன்னை அடிக்கவே மாட்டேன்.
அடிக்க மாட்டல, அது அது கீழே போட்டு அவனை கூட சொல்லு, அப்பதான் வருவேன்.
டேய் டேய் மட்டும்
அதுதாண்டா கூப்பிட்டு போனேன். என் தங்கம் வாடா, என் சேட்டு இந்த வாடா செவிடியா போன வாடா. அப்ப அப்ப கல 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 கல.
என்ன வேலை இது?
அட சும்மா சும்மா அடிக்காத, தப்ப வருமே.
ஏன் சப்ப வராத உனக்கு.
ஆட்டு குட்டி.
ஏய் வாங்க. ஏய் சரி, இதை போகட்டும், வாங்க.
நான் ஒரு விகட கவி ஐயா.
நீங்க விகடகவி
சிரித்து வாழ வேண்டும், சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது.
சபா சபா, உன் அறிவு திறனை பாராட்டுகிறேன்.
இப்ப ஆட்டாத, ஜனம் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க.
ஏன்
காலையில கரும்பு தோட்டத்துக்கு வா, யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம மூச்சுக்கு ஆட்டினாவா
இருக்கிற வேலையை விட்டு அங்க வர சொல்றேன். என்ன
ஆட்டிக்காங்க.
உனக்கு தான் வேலை கிடையாது, அங்க ஓடி போடுவா. டேய் வேலை இல்ல எங்களுக்கு.
உனக்கு என்னங்க வேலை இல்லையா? அழகா ஒரு ஜாஸ்தியில நின்று கிடக்குற மாட்டு வண்டி.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
அவர் எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு. நான் வாரி வாரி சனாரம்.
சரி போகட்டும், வாங்க. இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு, ஆந்திராவோட ஆப்பிரிக்கா குரங்கு.
நாட்டின் பெயர் என்ன?
புண்ணியபுரி நாடு.
புண்ணியபுரி நாடு.
புண்ணியம் நிறைந்த புண்ணியபுரி நாடு.
புண்ணியபுரி நாடு. வாயில போல விட்டு ஆட்டம் அடங்குறான்.
புனிதவர்மன்
இந்நாட்டு மன்னர் புனிதவர்மன்.
புனிதவர்மன்.
அவர் அருகமே இருக்க வேண்டிய அமைச்சர் ஆலகால ஆள வந்தான்.
ஆள
ஆள வந்தான் பெயரோடு
வருகிறேன்.
ஐயா, அமைச்சர் ஆள வந்தான்.
ஆமாடா.
நீ ஒரு ஆளு தான் ஆள வந்த, நாங்களா சாவ வந்தோம்.
ராவணன் தான் நீ மௌன நீ என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆள வந்தா பாம்புக்கு ஏழுக்கு இந்த ஆள வந்தானுக்கு
கொல்லில விஷம், கொடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம். அப்படி இருக்கடா எனக்கு நிகழ்ச்சி
இந்த உலகினை யாரு?
எனக்கே நிகழ்ந்த உலகனில் யாரு?
இந்த உலகில் எனக்கு இந்த உலகில் எனக்கு யாரு? வீரர் உலகமே என்னைய போட்டிட, வீரர் உலகமே என்னைய போட்டிட, அனைவரும் எனக்கு நிகழ்ந்த உலகில்
யாரு?
அப்படி நிகர் இல்லாமல் வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மைதாங்க. என்னடா இது கிடக்குடா?
மம்மு நல்லா இருக்குது.
இந்நாட்டு மன்னர் இருக்கிறாரு புண்ணியவர்மன்.
வல்லையா
புனிதவதி என்னும் பெண்ணை ஒரு மணந்தார்.
மனம் முடித்து
மனம் முடித்து இரண்டு செல்வங்களை ஈன்றெடுத்தார். இரண்டு செல்வம் ஈன்றெடுத்த உடனே அந்த புனிதவதி அம்மையார் இறந்து விட்டார்கள்.
ஐயோ பாவம்.
ஆமாடா, இந்த நாட்டை
அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்கள் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆனால் இந்த இரண்டு செல்வங்களும் இந்த நாட்டை ஆளப் போகிறார்கள் தெரியுமா உனக்கு?
ஐயா, குழந்தைகளை வளர்ப்பதற்காக உனது தங்கையாக
இரண்டாவது தரமாக ஆரவல்லி.
ஆரவல்லியா?
உன் தங்கை ஆரவள்ளியை இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாவது மனைவியாக
எனது தங்கையை மனம் முடித்து மன்னருக்கு மறுமணம் செய்திருக்கிறேன்.
ஆமாடா.
மன்னரை சந்திக்க வேண்டும்.
தங்கை சந்திக்க வேண்டும், புறப்படு.
புறப்பட.